வைகை வந்து கையணைக்க, வெள்ளி அலை மெய்யணைக்க, வாடி நின்ற தென்மதுரை நான் தானோ. தென்றலுக்கு ஆசை இல்லை, தேய்ந்து விடும் வாசமுல்லை, அம்மம்மா அன்பு தொல்லை ஏன் தானோ. வண்ணப்பூவும் என்னை கண்டு வாயிகளை மூடிக்கொண்டு புன்னகைக்க மாட்டேன் என்று போராடுது. அந்தி மாலை வரும் நோய் கொண்டு தன்னந்தனியாய் நின்று பாவை நீதம் வாடும் விதம் பாராய்.
ஏ பாக்கியம்,
ஓ, ஒரு பாட்டு பாட முடியல.
பாக்கியம், அதெல்லாம் நீ பாடிக்கிட்டு தான் இருக்கிற.
வா.
தலை குளிச்சா குளிச்சா ஒரு ஒரு பாட்டு பாடிக்கிட்டு தான் இருக்கிற.
ஓ, என்ன காலில் எறும்பு கடிச்சா தவிக்கிட்டே வர?
நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஸோ இல்லை, இந்த கல்லும் குத்து நெத்து குத்துமா இருக்குது இல்ல.
என்ன
என்ன ரொம்ப நாள் ஆச்சு.
ஏன் கேட்கறது?
ஆ.
இந்த வண்டியில போனாவே ஒரு பக்கமே உட்கார முடியல அமுதா.
ஓ, அப்ப மாத்தி மாத்தி உட்கார வேண்டியதானே?
இல்ல, இந்த சைடு தான்
ஓ, அப்படி சொல்றியா? வந்துருச்சா? ஓ,
எனக்கு வருது, மத்தவங்களுக்குலாம் வர மாட்டேங்குது.
உனக்கு வாசியாட்டு இருக்குது எல்லாத்துக்கும் வரணும்ட்டு.
இல்ல சொல்றேன், என்னடி தவிக்கிட்டு ஓடியாந்த அப்படியே?
ஆ. ஐயோ, என் பொழப்ப கேட்காத.
நீ எங்க
நானே உன்னை பார்த்து கொஞ்சம் வந்து மனசெல்லாம் ஆத்திட்டு கொஞ்சம் ப்ரெஷர் கம்மி பண்ணிட்டு போலான்ட்டு வந்துக்கிறேன் பாக்கியம்.
ஒரு வாரமா காணாம அமுதா?
என்ன பண்றது? ஐயோ கேட்குற. ஸோ டென்ஷன் என்ன பொறப்போ இந்த பொறப்பு.
பிறந்துட்டான், அப்புறம் என்ன வாழ்ந்துதானே ஆகணும்.
ஐயோயோ, இந்த வாழ்க்கை ஆகாது பாக்கியம், என்னால முடியல.
அமுதா, முடிஞ்சாலும் முடியாட்டும் படைச்சது அவனா படைச்சிட்டான் கடவுள் நம்மள.
ஆமா,
அவனா பார்த்து எடுக்கிற வரைக்கும் எதுக்காக நம்ம உசுரை போக்கிக்க கூடாது. என்ன நல்லது வரும் கெட்டது வரும்.
அதெல்லாம் நல்லா தான் இருக்குது பாக்கியம். ஆனா என் பிரச்சனை, என் பொழப்பு, என் நேரம், என் விதி, என் இது என்னத்த சொல்ல, எல்லாம் என் தலையிலேயே வந்து விடிஞ்சு. அடாடாடாடாடா, ரொம்ப துன்பம் பாக்கியம்.
என்ன என்னதான் பிரச்சனை?
தீவனம் கூடி போச்சு. நான் என் பொழப்ப பார்த்துட்டு நான் என் குடும்பம்னு இருக்கிறதுக்கு முடியாதாட்டு இருக்குது இந்த பிறவியில.
ஐயோ விடு
பொது வாழ்க்கை தான் ஒன்னாட்ட வாழணும் மாட்டிருக்குது.
அமுதா, தனியா இருந்தோம்னு வச்சுக்கேன் யாரும் கேப்பாரு கேள்வி இல்லை.
ம். ம். சரி.
குடும்பத்தோட அண்டி இருந்தோம்னா எல்லாம் இருக்க தண்டி செய்யும். விடு.
ஆனாலும் இந்த அவதி ஆவாதுல்ல பாக்கியம்.
என்னத்தான்
ஐயோ துன்பம், நீ ஏன் கேக்குற? நானே ரிலாக்ஸ் பண்றதுக்கு வந்திருக்கிறேன், நீ அதை கேட்காத. பெரிய துன்பம்.
உனக்கு இந்த துன்பமா?
ஆ.
நேற்று ஒரு பொம்பளை வந்து புள்ளையும் ஒரு பையனும் வந்தாங்க.
சரி.
தாயும் மவனும் மாட்டுக்குது.
சரி.
வந்தோடனே அம்மா அம்மா உங்களை பார்க்க வந்திருக்கிறோம்னு சொன்னாங்க.
சரி.
எப்பா கொஞ்ச நேரம் உட்காந்துருங்க, ரொம்ப பசிக்குது, நீங்க சாப்பிட்றீங்களான்னு கேட்டேன்.
ஆ. ஆ. சரி.
இல்லைம்மா வரையில தான் நாங்கள் சாப்பிட்டு வந்தோம், நம்ம சிக்னல் இறங்கி சாப்பிட்டுட்டு தான் பஸ் ஸ்டாண்டில் சாப்பிட்டுட்டு தான் அங்கே வந்தோம்மா.
ஆ. ஆ. ஆ.
கேட்டோம், அட்ரஸ் கேட்டோம், உங்கள் வீட்டுக்கு எப்படி போகிறதுன்னு கேட்டோம்.
சரி.
அப்புறம் இந்த பூ கட்டி விற்கிறாங்க இல்லையா, பூக்கடைக்கார அக்கா தான் சொன்னாங்க அப்படின்னாங்க.
ஆமா.
சரி சாமி ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு சரி சாப்பிட்டுங்க சார்.
ஆ.
இல்லை வேணாம் இப்போ தான் சாப்பிட்டோம் அப்படின்னாங்க.
ஆ.
சரி அவங்க அம்மாவை கேட்கணுமே, ஏம்மா சாப்பிட்றியாம்மா அப்படின்னு கேட்டேன்.
ஆ. ஆ.
சாப்பிட்றீங்களாம்மான்னு கேட்டா என்ன சொல்லலாம் அமுதா?
ஆ. சாப்பிட்டு வந்தேங்கணும், இல்லைன்னா இல்லைம்மா பரவாயில்ல நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றது.
கொஞ்சம் கிட்ட வந்து என் மூஞ்ச காமிமா, சாப்பிட்றீங்களாமான்னு கேட்குறேன்.
ஆ.
ஐயோ, சாமி வந்துடுதா?
அப்படின்னாங்க.
என்னடி?
என்னம்மா அப்படி செய்றீங்க, என்ன தம்பி அப்படின்னு கேட்டேன். ஏம்மா சாப்பிடுறீங்களாம்மா அப்படிங்கிறேன். அதெல்லாம் வேணாம்.
ஐயோ.
ஏம்மா என்னம்மா கோவமா இருக்கிறீங்களா, சாப்பிடுங்க. அதெல்லாம் வேணாம் அப்படின்னாங்க. இது என்னடி
சோறு சாப்பிடுறீங்களான்னு கேட்டதுக்கா?
என்னப்பா அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் சரி வேணாட்டு விடுன்ட்டு அங்கிட்டு போயிட்டேன். பின்னாடியே ஒடியாராம் அமுதா அந்த பையன், அவங்க மாவன்.
எதுக்கா
ஓட்டமா ஒடியாந்து என்னப்பா அப்படின்னு, ஏம்மா எங்க அம்மா அப்படித்தான் வாழ்க்கையில பொம்பளை சிரிச்சதே இல்லையாம்மா.
என்னடி பாக்கியம், நம்ம வீடியோவெல்லாம் பார்த்துமா சிரிக்கல?
எப்படித்தான் இருந்தாலும் பொம்பளை. ஓ அதான் கேட்டப்ப எதுக்கு அங்க கூட்டிட்டு வந்த அப்படின்னு, எங்கிட்டுமே சிரிக்கலமா எங்க அம்மா, நீங்க ரெண்டு பேசினாவது சிரிப்பாங்க அப்படின்னா என்ன என்னடி என்ன பாவ காய்ச்சி இரும்பு பாவ காய்ச்சி மூஞ்சில ஊத்துனாப்புல.
ஐயோ, ஐயய்ய, இப்படி ஒரு ஆளா?
ஒண்ணுமே இல்ல அமுதா, எதுவுமே இல்ல அமுதா. அதான் கேக்குறேன், தண்ணி குடுமாங்கிறான், வேணும்.
சரி, நீ சிரிக்காட்டாலும் போச்சு, மூஞ்சியே அப்படி தூக்கிக்கிற.
எந்த நாளையிலும் இல்லையாம்மா.
அடக்கடவுளே,
என்ன சிரிப்ப ஆண்டவன் கிட்ட கேட்டு அந்த வரத்தை வாங்காம வந்தாளா, இல்ல ஆண்டவன் எல்லா வரமும் கொடுத்து அந்த சிரிப்பு வரத்தை அந்த பொம்பளை கொடுக்காம
என்ன அது ஒண்ணுதானடி நிம்மதியே.
என்னப்பா அமுதா, நான் சொல்லிட்டேன், எப்பா உலகமே எங்களை பார்த்து சிரிக்குது, உங்க அம்மா அப்படி பிறந்தாலும் இவளை பார்த்து நான் ஆண்டுகிட்ட நான் தொங்கணும், நம்ம போய் எந்த நேரம் பாப்பதையா அமுதா?
ஆகாது.
அப்புறம் போய் சையா கிட்ட கூட்டிட்டு போய் அந்த பையன் கொண்டு போய் அம்மா எங்க அம்மா வந்திருக்காங்க சொல்ல, சையாவை பத்தி உனக்கு தெரியும், ரெண்டு வார்த்தை என்னம்மா எப்படி நல்லா இருக்கியா வாங்க பேசி முடிச்சது.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
என்னப்பா என்ன எந்த நேரம் பார்த்தாலும் இப்படியே இருக்குது அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்து சண்டை வந்து மட்டும் செப்பா தம்பி நீ கூட்டிட்டு போ, இன்னொரு நாளைக்கு அம்மாவை கூட்டிட்டு வா சாமி, இந்த இடத்துக்கே வந்து உங்க அம்மா சிரிக்காம பேசினா ரொம்ப கஷ்டமா போயிடும் போன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்லிட்டு அமுதா எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கஷ்டம் தான்
பட்டுன்னு கட்டுவாங்க. இருந்தாலும் பாக்கியம், என் நிலைமை ரொம்ப மோசமா போயிட்டு.
என்ன?
ஐயோ என்ன ஒரு கொடுமைன்ற, இந்த கொடுமைக்கெல்லாம் நான் எங்க போய் முட்டிக்கிட்டு சாகிறதுன்னு
என்ன தாண்டி பிரச்சனையே சொன்னா தானடி நம்ம முட்டிக்கிட்டு சாவறதா முட்டாம சாவறதான்னு சொல்ல முடியும்.
பாக்கியம், நானும் உன்கிட்ட ஒரு 2-3 வாட்டி பிரச்சனைன்னு வந்தேன்.
இப்ப வந்து நான் என்ன
வரும்போது ஒரு பிரச்சனையோட வந்தேன்னா போகும்போது இன்னும் ரெண்டோட தான் போறேன்.
இங்க இருக்கிறத கூட்டிக்கிட்டு தான்
வந்தாலும் நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஆள் வந்து ஏத்தி விட்டு, ஒன்று என்னைய ஏத்தி விட்டுறாங்க, இல்லை ஒன்னைய ஏத்தி விட்டுறாங்க, சண்டை வம்பா போயிருது. அதனால வந்து நான் வந்து சும்மா உன்கிட்ட பரஸ்பரமா சிரிச்சு பேசலாம்ட்டு வந்தேன். ஆனாலும் என் கொடுமையை கேட்டுட்டு நீ வந்து சொல்லுன்ற.
அமுதா, நம்ம வந்து ஒரு வகுத்துல பிறக்கலனாலும் ஏதோ ஒரு கவலையை சொல்லி சிரிக்கிறோம், பிடிக்கிறோம், மறக்கிறோம்.
உண்மைதான் உண்மைதான்.
உனக்கு உண்டானதை நீ என்கிட்ட சொல்ற, எனக்கு உண்டானதை நான் உன்கிட்ட சொல்றேன்.
ஆமா.
இப்ப நீ என்ன விஷயமா இன்னைக்கு வந்து பாரு, சையா இல்ல, யாரும் கிடையாது இந்த இடத்துல, திருமங்கலமும் இல்ல, நாகரிகமெல்லாம் தின்னுபிட்டு பணியாரத்தை வாங்கி தின்னுட்டு படுத்திருக்கிறா கட்டில்ல.
ஆமா, இல்ல. இல்ல, ஓ ஓ சரி.
கேட்டா வந்து இதுல இருக்கிறாளம்மா, தெராசுல உடம்பு குறைக்கிறதுக்கோசரம். அது என்ன சொல்லுவாங்க, டயட்ல இருக்கிறாளாமா.
டயட்.
சரி எனக்கு இருந்துட்டு போட்டு நான் விட்டுட்டேன் நான். அதனால இன்னைக்கு நீ என்ன பேச வந்தியோ வெள்ளந்தியா இத்தனை நாளைக்கு உனக்கு எனக்கு நல்லது கெட்டது சண்டை வம்பு அடிதடி என்ன குடுமையை பிடிச்சி கூட உருண்டிருப்போம்.
ஆமா.
அத்தனை தூக்கி ஓரமா போடு.
சரி.
நான் வந்து உனக்கு ஆட்டுக்கறி கோழிக்கறி என்ன மீன் முட்டை கருவாடு எல்லாம் செஞ்சு கூட உனக்கு நான் கொடுத்துருப்பேன்.
சரி.
அது தூக்கி போடு. நீ எனக்கு ஒரு நைட்டி பாவாடை சாக்கெட்டு சீலை துணிமணி எல்லாம் கொடுத்துருப்ப. அதை விட்டு தள்ளு. நான் உனக்கு வந்து மல்லிகைப்பூ முல்லைப்பூ எல்லா பூ
போதுமடி, என் பிரச்சனையை விட பெருசா சொல்லி வாரியே.
சரி விட்டுரு. அப்புறம் நல்லதுக்கு தான் நம்ம சொல்றோம்.
சரி, இப்ப நீ நான் என்னங்கிறேன், இப்போ உன் மனசு வெள்ள சோளம்னு நம்பி நான் சொல்றேன் உன்கிட்ட ஒரு பிரச்சனை.
நம்பி சொல்லு.
இப்ப இதை நீ சீக்கிரட்டா யாருக்கும் தெரியாம இந்த செவத்துக்கு அந்த செவத்துக்கு தெரியாம சுமூகமா முடிச்சுக்கோ.
நான் என்னத்து பேச போறேன் அமுதா?
உனக்கே தெரியும், என் ஒரு தம்பி பொண்டாட்டி சண்டை கட்டிட்டு சீராடிட்டு வந்தா.
ஐயோ அதெல்லாம் எப்படி இப்படி பிரச்சனை?
சரியா? எங்க ஆத்தா அப்பாவை பத்தி உனக்கு தெரியும்.
தெரியும். அதெல்லாம் அந்த காலத்துல
அவங்களையும் சேர்த்து நான் தான் பாக்குறேன். என் மாமனார் மாமியாரையும் சேர்ந்து நான் தான் பார்க்குறேன். வீட்டில் கரண்ட் பில்ல இருந்து எல்லாத்தையும் என் தலையிலேயே போட்டால் நான் என்ன பண்ணுவேன்?
ஏன் அவங்களும் நடந்து போக மாட்டாங்களா கட்ட?
ஐயோ, எதுக்கு எடுத்தாலும் நீ இதே கரண்ட் ஆஃபீஸுக்கு போ, இது நீ இதே அங்கே போ, நீ ரேஷன் கடைக்கு போ. இன்னைக்கு கூட ரேஷன் கடைக்கு போயிட்டே வந்திருக்கிறேன்.
எல்லா வேலையும் பொறுப்பா செய்தி இல்லடி அமுதா. அப்ப நீ
அதுக்குன்னு பொறுப்பாக செய்கிறவங்களுக்கு வந்து ஒரு தளர்வுகள் கொடுக்கணும். மேற்கொண்டு பொறுப்பை கொடுத்து அது நம்மளுக்கு பாரமாகுதா இல்லையா? இப்போ குடும்பமே எனக்கு பாரமாக இருக்குது. நான் துறவரம் போகலான் இருக்கிறேன், நான் சன்னியாசியாக போயிடலான் இருக்கிறேன். பொம்பளை ஆளுக்கு அப்படி போகிறதுக்கு உண்டா வாய்ப்பு இருக்குதா சொல்லு? நிம்மதியாக நான் அப்படி திருநீரை பூசிட்டு போயிடுறேன்.
அது வந்து வாழ்க்கையில வந்து எந்த இன்ப துன்பமும் அனுபவிக்காம இருந்து சிவனே கடவுளேன்னு சொல்லி போறவங்க அமுதா.
ஐயோ,
நீ ஏன் நீ என்ன இரு வாரேன். நீ எல்லாம் வந்து 7 அடி அடிச்சு உன்னெல்லாம் போர்ல போட்டுருச்சு. இனிமேல் போய் போய்
ஐயோ, என் மன கவலையில போறேன் பாக்கியம்.
அப்படி சொல்றியா?
ஆமா.
அப்ப எந்த ஆசா பாசமும் இருக்க கூடாது. உனக்கெல்லாம் ரோட்ல பூ வித்துட்டு போனா உனக்கெல்லாம் எச்ச ஒழுவி போயிரும். தீனி வித்துட்டு போனா எச்ச ஒழுவ விட்டுருவேன். நீ எப்படி
அதெல்லாம் சாப்பிடக்கூடாதோ?
நல்ல இதுதான். அதை
அப்ப காலத்துக்கு எனக்கு இந்த பாடுதான் பாக்கியம்.
என்ன தாண்டி
ஐயோ, செக்கிழுத்த மாடா சுத்தி சுத்தி வாரேன், போரடிச்ச மாடா சுத்தி சுத்தி வாரேன். என்ன
செக்கிழுத்த மாடா வந்த பொதி சுமக்கிற கழுதையாவும் ஆயிட்ட.
ஆயிட்டேன்.
என்னவோ நடந்து போச்சு. இப்ப நீ தப்பிக்கிட்டு வந்தியே, இன்னைக்கு என்ன நடந்துச்சு?
இன்னைக்குதான் எங்க சித்தி இருக்குதுல்ல, கடைசி சித்தி, உனக்கு கூட தெரியுமில்ல?
ஆமா, உங்க குடும்ப வகையாரதான் தெரியும். சொல்லு சித்தி.
செத்து போச்சுல, அந்த பையனை விட்டுட்டு இறந்து சின்ன வயசுலயே நாங்க தானே எடுத்து வளர்த்தோம், தெரியுமில்ல?
ஆமா, சின்ன மாமா.
அந்த பையன் ஆமா, அந்த பையன் இப்ப கொஞ்சம் வாலிபம் ஆயிட்டான்.
என்னடி?
ஆமா, நல்லா பெரிய
அவன் அப்பயே கபடி விளையாட போன இடத்துல போய் எவ்வளவு ஒரு பிள்ளைய பார்த்து சிரிச்சான்னு சொல்லி அடிச்சு அடிப்பட்டு வந்தான். அந்த பையன் தானே?
ஏ, சும்மா வாய் இருக்க மாட்டான், பேசாது. இப்பதான் வெள்ள சோளம்னா நீ என்ன இப்படி?
ஏய், நான் வெள்ள சோளம் தான். கபடி ஆட போய் ஏதோ ஒரு பிள்ளைய பார்த்து சிரிச்சு அந்த ஊருக்காரங்க அடிச்சு அனுப்புனாங்களே உன் தம்பி.
அதெல்லாம் சிரிக்கவும் இல்ல, ஒண்ணும் இல்ல, நீ பாரு.
அப்புறம் எதுக்கு அடிச்சாங்களா?
அது கபடி விளையாட்டுல இவன் ஜெயிச்சிட்டான்னு போறாமையில அப்படி சொல்லி அடிச்சுட்டாங்க.
அந்த ஊருக்காரங்க. அந்த ஊர்ல வந்து ஜெயிச்சிருப்பானா இவங்க வந்து அடிச்சு அனுப்புவாங்க.
அடிச்சுட்டாங்க.
என்னடி ஏய், போனமா விளையாட்ட விளையாண்டோமா? அதாவது விளையாட போயிருந்தா கூட பரவாயில்ல.
சரி, இப்ப அதெல்லாம் விடு.
உன் தம்பி பார்க்க போனவன்.
அதெல்லாம் விடு. இப்ப அதை விட அவனுக்கு தான்.
என்ன அவனுக்கு தான்?
எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் அவனுக்கு ஒரு கால் கட்டு போடணும், கை கட்டு போடணும். நான் கூட கட்டிப்பா போட தான் போறாங்களோ அப்படின்னு நானும் நினைச்சேன்.
என்னடி சொல்ற?
ஆமா.
ஏடி, ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்காம காலை கட்டி வாக்கிட்டு எதுக்கு இப்ப கட்டுறீங்க?
ஏ பாக்கியம், கல்யாணத்தை தான் கை கட்டு கால் கட்டும்பாங்க.
நல்லா இல்ல, நான் கூட செத்து போயிட்டானோ நினைச்சேன். ஏண்டி, செத்ததுக்கு அப்புறம் தான் காலை கட்டுவாருங்க.
கால் கட்டு போடுறதுன்னா அப்படி இப்படி துள்ளிக்கிட்டு திரிவானுங்கல்ல.
ஓ, அப்படி.
அவனை வந்து அப்படி வந்து அடக்கி வீட்டுல ஒரு பொண்டாட்டின்னு வச்சுட்டா அவனுக்கு கொஞ்சம் இனிமேல் குடும்பம் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு ஒழுங்கா பொழப்பு நடத்துவானுங்கல்ல. அதுக்கு பேரு தான் அந்த காலத்துல பெரியவங்க அப்படி சொல்லிக்கிறாங்க.
ஓ, அப்ப நேரா பெத்தவங்ககிட்ட வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைன்னு சொல்ல முடியாம தான் இப்படி துள்ளிக்கிட்டு அலையிறது. அது உங்க குடும்பத்துல, மத்தவங்களாம் யாரும் நான் பார்த்தது இல்லம்மா.
ஐயோ, இங்க பாரு, உன் மகன் கதையெல்லாம் நான் எடுத்து விட்டுருவேன் பாக்கியம்.
உலகம் அறிஞ்சு
நான் இப்ப அதுதான் நான் பேசாம இருக்கிறேன்.
என்ன?
ஐயோ, என்ன சத்தம் இது? ஏன் இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க சத்தமா?
இங்க பாரு.
அங்க கேக்குது.
எங்க?
எங்க வீட்டுக்கிட்ட கேக்குது சத்தம்.
ஓ, தாத்தாங்கிறப்பட்ட தாண்டி அப்படி கொலக்குடி வழியா அவ காதுல கேட்டு அவ வந்துட்டாங்க.
என்ன விஷயம்? ஏன் இப்படி சத்தமா பேசுறீங்க?
அது குடும்ப பிரச்சனை. நீ என்ன பூ
காவேரி.
இல்ல, சொல்லுங்க என்ன?
இரு.
சொல்லுங்கன்னு எங்க பள்ளத்துக்கு பாருங்கிட்டு வா.
இரு.
சத்தம் அங்க கேக்குது. என்னமோ பொண்ணு கிண்ணுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இருடி ஒரு நிமிஷம். சொல்லு அமுதா. அவளை விடுறி, அவ ஒரு மனுஷன், என்கிட்ட சொல்லு அமுதா.
அவனுக்கு தான் ஒரு பொண்ணை பார்த்து கட்டணும்னு ஒரு முடிவு. அந்த கல்யாண பொறுப்பு என்கிட்ட கொடுத்துருக்காங்க.
உன்கிட்ட அப்புறம் நான்
இப்ப அவனுக்கு போய் இவன் லூட்டியெல்லாம் தெரியாத பக்கமா போய் ஒரு பொண்ணை பார்த்து இவனை கட்டி வச்சு இவங்களை ஒரு குடும்பமாக்கி விடுறதுக்குள்ள ஏன் டங்குவார் அந்த போயிரும்.
நான் சொல்றேன் கேளு அமுதா. இந்த நாளையில வந்து நல்ல பசங்களுக்கே பொண்ணு கிடைக்கிறது பெரிய பிரச்சனையா இருக்குது.
பொண்ணெல்லாம் இருக்குதுமா.
வாயை மூடிக்கிட்டு இருக்கணும் இங்க. நான் பேசிருக்கணும் இல்லையா? வாயை மூடு.
சும்மா இரு பாக்கியம்.
என்ன?
என்ன இருக்குது?
இருடி பல்லா ஒண்ணு ஏதாவது ஏடா கூடமா சொல்லி அப்புறம் நல்லா இருக்காது. அப்புறம் நல்ல விஷயத்தை பேசத்தானே வந்தேன்.
நல்லதாவே நீயும் பேச.
நான் சொல்றது கேளு.
நல்லதா நாலு வார்த்தை சொல்லு.
ஐயோ கடவுளே எம்பெருமானே.
பாக்கியம்.
நான் என்ன சொல்றேன் தெரியுமா அமுதா? நல்ல பசங்களுக்கு பொண்ணு குட்டி பார்க்க ஏற்கனவே வந்து நிறைய செமையை தூக்கி உன் தலையில வச்சிருக்கிற நீயே.
அதான்.
பொண்ணு இந்த நாளையில எங்க கிடைக்குது?
உன்கிட்ட சொன்னோம்னா நீ நாலு பக்கம் சொல்லி வைப்ப. ஏதோ ஒன்று ரெண்டு அதுல நீயே நல்லதா பார்த்து காமிச்சேன்னா சாதகம் பொருந்துதோ பொருந்தலையே. இப்பெல்லாம் யார் இந்த காலத்துல பாக்குறாது?
ஐயோ, அப்படி இல்ல அமுதா.
பேர் பொருத்தம் தான் பாக்குறாங்க.
ஏதோ ஒரு பொருத்தத்தை பார்த்து சாதகம்னா பொருந்துனா தான் கட்டுறாங்க. அதெல்லாம் சும்மா. எல்லாரும் அப்படி இல்லை. யாரோ ஒருத்தர் அவங்க மனசுக்கு ஒப்புதான். ஒரு சிலர் சாதகத்தை பார்த்து கல்யாணம் முடிக்கிறாங்க, ஒரு சிலர் சாதகத்தை விட்டுறாங்க. அவங்க அவங்களுக்கு எது குல தெய்வமோ அந்த குல தெய்வத்துல போய் வெள்ளை சோறு போட்டு கேட்டுக்கிறாங்க, பூ போட்டு பாக்குறாங்க. அது உத்தரவு கொடுத்ததுன்னா சாமி மேல பாரத்தை போட்டுட்டு கல்யாணத்தை முடிச்சுக்கிறாங்க.
பேர் பொருத்தம் பாக்குறாங்க. சந்தோஷம்.
இப்ப உனக்கு என்னத்துக்காக வந்த?
இப்ப நீ ஒரு நாலு பக்கம் சொல்லி வச்சு தாக்கல் சொல்லி வச்சிருந்தேன்னு வையேன், அவங்க யாராவது உங்ககிட்ட வந்தாங்கன்னா சொல்லு, நம்மளே உன் தலைமையிலேயே இருந்து நடத்தி முடிச்சிடலாம்.
என்ன வேலைக்கு போறான்?
அவன் இப்போதைக்கு பெயிண்ட் வேலை தான் பார்க்கறான், கான்ட்ராக்ட் எடுத்து செய்யறான். என்னடி குட்டி ஓட்ட பூனையாட்டம்?
ஒரு பொண்ணுக்கு தான் இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கீங்களா? என்கிட்ட ஒரு வார்த்தை
என்ன இவ்வளவு சர்வசாதாரணமா சொல்ற? பொண்ணு
பொண்ணெல்லாம் இருக்குது.
பொண்ணு இருக்குதா?
ஆ,
டேய், உங்க தம்பிக்கு வா, அப்பகிட்டு வா.
அப்ப வா, இந்த விஷயத்தை முதல்ல
பரவாயில்ல.
இதத்தான் பேசிக்கிட்டு இருக்கிறீங்களா இவ்வளவு நேரமா பொண்ணு விஷயத்த?
அமுதா. நாம பாத்துக்க, பள்ளி பதங்கிட்டு கிடந்தாலும் சமணத்துல சக்க போடு போடு.
சக்க போடு,
கரெக்டா தான் இருக்கு. ஏம்மா லாபெரி, ஒரு பொண்ணு வேணுமாமா அவங்க தம்பிக்கு.
சரி.
அவங்க சின்னம்மா அவனுக்கு பொண்ணு வேணுமாமா. என்ன வேலைக்கு போறான் அமுதா பையன்?
அவன் இந்த பெயிண்ட் கான்ட்ராக்ட் எடுத்து அடிக்கிறாமா.
பெயிண்ட் கான்ட்ராக்ட் எடுத்து அடிச்சு வேலை வேலை வாங்கிட்டு இருக்காப்ல.
அடிச்சுட்டு
10 பேர் வேலை செய்யறாங்கம்மா.
ஆ, சரி.
ஒரு ஓனர் மாதிரி வச்சுக்க. வார வாரம் சம்பளம் போட்டுருவாப்ல.
சரியா சொன்னாவோ.
ஆமா, மாசம் மாசமும் சம்பளம் கொடுத்துறாப்ல.
ஆமா.
வருஷம் ஒரு தடவை வேலை செய்யறவங்களுக்கு போனஸும் கொடுத்தானா அந்த பையன்.
இப்ப இதுக்கு மேல இவ்வளவு விவரமா சொல்றதுக்கு எனக்கு தெரியல பாக்கி, அதுக்கு தான் வந்தேன் பாக்கியத்துக்கு.
எதுவுமே.
சரி, மாப்பிள்ளைக்கு எத்தனை பவுன் போடுவீங்க?
என்ன பாக்கியம்?
பொண்ணு கிடைக்குதுன்னு சொல்றேன்ல, அப்புறம் கட்டி வச்சிருங்க. பொண்ணெல்லாம் கொடுப்பாங்க.
ஏண்டி?
என்ன கேட்ட?
மாப்பிள்ளைக்கு பவுன் எத்தனை போடுவாங்க?
என்னடி அமுதா?
என்ன பாக்கியம்?
நான் தும்ப பேரளவு எங்க போறதோ இங்க வந்து தான் விடியும்னு நான் சொன்னேன்னா சொல்லுது.
இதுக்கு தான் நான் ஒரு நியாயமும் இங்க பேசுறதுக்கு வந்த ரெண்டு வம்பா போயிருதுன்ட்டு தான் நான் பேசாம இருந்தேன்.
இங்க பாருங்க.
சொல்லு சொல்லுன்னு சொல்லு.
பொண்ணுக்கு எத்தனை பவுன் போடுவீங்கன்னு தான் உலகத்துல கேட்டது.
காலங்காலமா அதைத்தான் கேட்டு வந்திருக்கிறாங்க.
இந்த காலத்துல பொண்ணு கிடைக்கிறதே கஷ்டம். அதை நான் பார்த்து முடிச்சு வைக்கிறேங்கிறேன். உங்க சத்தத்தை கேட்டுட்டு ஏதோ ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கிறீங்களே.
அதுக்கு உனக்கு கூட ரெண்டு மூக்குத்தி வாங்கி போட்டுக்கோ, ஒரு பவுன் வாங்கி போட்டுக்கோ, ரெண்டு காது தோடு வாங்கி போட்டுக்கோ.
இது நியாயம்.
மாப்பிள்ளைக்கு எத்தனை பவுன் எதுக்கு போடுவாங்க?
போட்டா பொண்ணு குடுக்குறோம், முடிச்சு விட்டுறலாம். சிகப்பா வேணுமா இப்ப எப்படி? மஞ்சளா வேணுமா, சிகப்பா வேணுமா?
டிசைன் டிசைனா வச்சிருப்பாள். சிவப்புக்கு எத்தனை பவுன் எதிர்பார்க்கறீங்க நீங்க?
இந்த சிகப்புனா இந்த கலர்ல இருக்கும் பொண்ணு.
அமுதா, இது ரோஸ் கலர் இல்லையா அமுதா?
அதுதான் ரோஸ் கலரு.
அவ பச்சன், அவ பச்சன்னு கூட சொல்லுவா, நீ கேட்டுக்கோ. சொல்லுடி.
இது வந்து ஊதா கலர்ல இருக்கு, பாத்துக்கோங்க.
ஊதா கலர் பாக்கியத்துல காட்டிருமா.
ஆ.
ஊதா தான். அப்ப அவ காட்டுற பொண்ணு எப்படி இருக்குன்னு பாத்துக்கோ.
பாத்துக்க.
இது ரெண்டும் மிக்ஸ் ஆனா என்ன கலர்னு நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க.
ஓ.
ஓகேங்களா?
என்ன பாக்கியம்?
மாப்பிள்ளைக்கு பவுன் எத்தனை போடுவாங்கன்னு சொல்லிருங்க.
உன் வீட்டை சுத்தி சுத்தி பெரிய கோட்டை சவரா கட்டிரு, ஒரே வழித்தடம் மட்டும் வையி, யார் வந்தாலும் அதுல வர்ற மாதிரி.
நீ பேசுடி, அவகிட்ட கேளு, சொல்லுமா, என்ன இப்ப என்ன விவரம் கேக்குற?
பொண்ணு விஷயத்தை கேக்குறாங்க.
என்ன பாக்கியம், என்னைய விட்டுட்டு போற?
சரி, பார்த்து
பேசு அமுதா, பாரு.
சொல்லுங்க, மாப்பிள்ளைக்கு எத்தனை பவுன் போடுவீங்கன்னு சொல்லுங்க.
ஏன் லாபரி, மாப்பிளைக்கு எங்கேயாவது ஊர் உலகத்துல ஒரு கை செயின் போடுவாங்க, ஒரு மோதிரம் போடுவாங்க, இதுதான் கண்டிருக்குது. அது பவுனு கணக்குலயா போடுவாங்க?
அதெல்லாம் அந்த காலம்.
எந்த காலம்?
இப்ப இந்த காலத்துல பொண்ணு கிடைக்கிறதே எவ்வளவு கஷ்டமா இருக்குது. நான் ஏதோ உங்களுக்கு முடிச்சு விடுறேன் அப்படின்னு சொல்றேன். இவங்க ஏன் நல்ல விஷயம் பேசும்போது விளக்கமாறு எடுத்து வச்சுட்டு
அது
அப்பப்ப விசிறதுக்கு வேணும் அமுதா.
உங்க குல வழக்கம். கல்யாண நாயம் பேசினாலே அவ இதை வச்சுதான் பேசுவா.
அப்படிங்களா?
ஆமா, குறி சொல்றவங்க கம்பு வச்சிருக்கிறாங்களே குச்சி, அந்த மாதிரி அவளுக்கு அது.
சரி சரி.
அப்புறம் லாபரி, நெசமாத்தான் சொல்றியா?
நெசமாலுமே தான் சொல்றேன்.
சும்மா விளையாட்டு காரியம் இல்ல.
இல்ல இல்ல, பொண்ணு விஷயத்துல போய்
ஏன்னா சின்ன சிறுசுக நாளைக்கு வாழ போறதுங்க. நீ நாளை சொல்லி நான் நாளை சொல்லி அது கடைசியில கெட்டு போய் ஊர்ல பேரு கெட்டு போயிடும். பொண்ணு இருந்துச்சுன்னா உண்மையை சொல்லு.
அதெல்லாம் உண்மையை கன்ஃபார்மா பொண்ணெல்லாம் இருக்குது. நீங்க கவலையே பட வேணாம். மாப்பிள்ளைக்கு எத்தனை பவுன் போடுவாங்க? மாப்பிள்ளையோட அப்பா அம்மா என்ன பண்றாங்க?
என்ன பையன் மறுபடியும் இந்த பவுன்லயே வந்து நிக்கிற, அதுவும் மாப்பிள்ளை கிட்ட.
அமுதா, நான் ஒத்தையா ரெட்டையா பாத்துட்டு இருக்கிறேன்.
சரி பாரு.
அவகிட்ட பேசு.
ஏய் லாபரி, ஊர் உலகத்துல மாப்பிள்ளைக்கு ஒரு பிரேஸ்லெட் போடுவாங்க, ஒரு மோதிரம் போடுவாங்க, மிஞ்சி போனா கழுத்துக்கு ஒரு செயினை போடுவாங்க. இதுக்கு மேல எத்தனை பவுன் போடுவாங்க? சரி நான் இப்போ ஓப்பனாவே சொல்றேனே, மாப்பிள்ளைக்கு ஒரு எங்களால முடிஞ்சது கை செயின் ஒரு 2 பவுனு, மோதிரம் ஒரு அரை பவுனு, கழுத்து செயின் ஒரு 2 பவுனு, மொத்தம் 4.5ல இருந்து ஒரு 5 பவுன் போடுறோம்னே வச்சுக்க.
சரி.
என்ன பாக்கின்னு சொல்றேன், நானும் போடுற கணக்க சொல்லிட்டேன். இன்னும் இப்போ 5 பவுன் போடுறோம்ல நாங்க.
அவங்க நீ 5 பவுன் போடுறீ, கழுத்துக்கு 2 பவுனு, கைக்கு 5 பவுன் அவங்க போடுவாங்க.
ஆமா, கைக்கு 2 பவுனு, மோதிரம் ஒரு அரை பவுனு,
பொண்ணு வீட்டுல நீங்க எத்தனை பவுன் போடுவீங்க?
பேசு.
அப்புறம் என்னடி நாம ஏண்டி
ஏங்க பொண்ணு கொடுக்கறதே பெரிய விஷயம்.
புரியல.
பொண்ணுக்கு நாங்க எப்படி நகை கொடுப்போம்? மாப்பிள்ளை வீட்டுல இருந்து மாப்பிள்ளைக்கு போட்டாதான் நாங்க பொண்ணு கொடுப்போம்.
இப்ப எப்படி மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணி கூட்டு போற ஐடியால பேசுறாளோ?
மாப்பிள்ளை எங்க வீட்டுல இருக்க போற வேண்டிய என்னடி அருள்
உங்க புள்ள தானே வரப்போகுது எங்க வீட்டுக்கு.
இருந்தாலும் தனியா அதுக்குன்னு நீங்க செய்யணும்ல.
ஓ, இவங்க இந்த கோஷ்டி வந்து கல்யாணத்தை முடிச்சு மாப்பிள்ளை கையோட அங்க கொண்டு போய் ஆம்பளைய வச்சு சீதனம் வாங்குறது.
Correct correct.
அந்த மாதிரி எங்க
ஏமா எங்களுக்கு மாப்பிள்ளைக்கு 5 பவுன் தான் போட முடியும். பொண்ணு வந்து நல்ல குடும்பத்துல உள்ள பொண்ணா, என்ன படிச்சிருக்குது, அந்த விவரத்தை சொல்லு.
சரி, அமுதா.
என்ன பாக்கி நீ கேளு பாக்கி, விவரம் தெரிஞ்சு ஓட்டத்துக்கு வந்து நின்னா.
இரு வாரேன். ஏண்டி இப்ப வந்து இவ்வளவு வேகமா நீ பேசிட்டீல, எல்லாம் சொல்லிட்டு அவ 5 பவுன் தான் மாப்பிள்ளைக்கு அவ தம்பிக்கு போடுவேன்ட்டாளுங்க.
சொல்லுங்கம்மா. சரி.
உங்க வீட்டுல நகைக்கு வழி இல்ல. புள்ள என்ன படிச்சிருக்கிறா?
புள்ள
இதை கேட்டு வா.
புள்ள ரொம்ப படிக்கல, கம்மியா தான் படிச்சிருக்குது.
அப்ப படிக்காத பிள்ளைக்கு மாப்பிள்ளைக்கு தேவை நாகை கட்ட, இது என்ன பாக்கிய நாயம்? சும்மா நான் ஓண்ட சொல்ல வந்தவள்கிட்ட பொண்ணு இருக்கா, அது இருக்குன்னு விளையாட்டுத்தனம் ஆ.
சரி விடு அமுதா. சரி படிப்பை கூட விடு. என்ன என் தான் படிச்சுட்டு போறான், அது மாப்பிள்ளைக்கு அவனுக்கும் பிடிச்சா வாழ்ந்துக்கிறாங்க, வாழறாங்க, எப்படியே போயிட்டு போறாங்க. அது விடு. அம்மா அப்பா என்ன பண்றாங்க? அம்மா தோட்டத்தோட இருக்குதா? அம்மா அப்பா என்ன பண்றாங்க? பொண்ணோட அம்மா அப்பா பொண்ணோட அம்மா அப்பா என்ன பண்றாங்க?
வீடு வாசம் இருக்குதா?
பொண்ணோட அம்மா அப்பா அவங்க இறந்து 60-70 வருஷம் ஆச்சு.
புரியல.
அவங்க அம்மா
பொண்ணோட அப்பா அம்மா இறந்து 60-70 வருஷம் ஆகுதுமா.
ஏ அருவு கட்டவளே, அவங்க அம்மா அப்பா அமுதா
அம்மாச்சி நினைச்சிட்டாலோ?
அவங்க அம்மாவை பெத்த அம்மாவை அவங்க பொண்ணோட அம்மாவை பெத்த அம்மாவை கேட்கல, பொண்ணோட அம்மா அப்பா என்ன பண்றாங்கன்னு கேட்டோம்.
இல்ல இல்ல, அததாம்மா சொல்றேன். அவங்க மகளுக்கு தான் இப்ப கேக்குறேன் நானு. இறந்தவங்களோட மக ஒண்ணு இருக்குது.
எப்ப இறந்தாங்க பொண்ணு?
எப்ப இறந்தாங்க?
இப்ப அவங்க இறந்து 60-70 வருஷம் ஆகுது.
60-70 வருஷம் ஆகுதா?
ஆமா.
அந்த பொண்ணோட அம்மா அப்பா செத்து 60-70 வருஷம் ஆச்சாம்.
செத்து வயசு கூட 60-70 ஆகல.
பொண்ணு கிடைக்குதுல்ல, அத பாருங்க.
இப்ப அந்த பொண்ணுக்கு என்ன வயசு இருக்கும்?
அதுக்கு என்ன ஒரு 70-75 இருக்கும்.
என்னடி அம்மா அப்பா செத்து 60-70 வயசுனா அப்ப
என்ன பொண்ணுக்கு 70-75 வயசுன்ற?
அதனால என்னம்மா பொண்ணு கிடைக்குதுல்ல உங்களுக்கு.
ஏய் என்ன மானம் கட்டவள, அறிவு கட்டவள, அம்மா அப்பா செத்து 60-70 வருஷங்கிற பொண்ணுக்கு எப்படி 75 வயசு?
ஏம்மா, அவங்க பொண்ணோட அப்பா அம்மா தாம்மா இறந்துட்டாங்க, பொண்ணு சாகல இல்ல.
அவ சொல்லி வர்றது என்னன்னா, இந்த பிள்ளைக்கு 5 வயசு இருக்கும்போதே இறந்துட்டாங்களாமா.
ஆமா.
அப்ப 70 வருஷம் ஆச்சுல செத்து.
ஓ, அப்படி கணக்கா?
அப்படி கணக்குக்கு அவ சொல்லி வரா.
உங்களுக்கு புரியலையா இது? இவங்க கரெக்டா சொல்லிட்டாங்க பாருங்க.
இப்ப இந்த 70 வயசு பொண்ணுக்கு தான் மாப்பிள்ளை பாக்குறியா?
ஆ.
மாப்பிள்ளை பாக்காத.
ஆ.
அந்த புள்ள புடி மண்ணை எடுத்து கொண்டு போய் உங்க வீட்டுல வச்சு குலதெய்வமா சாமி கும்பிட்டு பட்டம் எழுப்புங்க.
நேத்து வந்து
என்ன நேத்து வந்து ஒண்ணு.
உன்னை யாராவது நாயத்தை கூப்பிட்டாங்களா?
என்னம்மா உங்களுக்கு பொண்ணு கிடைக்கலன்னு ஏற்பாடு பண்ணி விட்டா?
பொண்ணு கிடைக்கல.
பொண்ணு பேரன் பேத்தி எடுத்த கிழடியை கொண்டாந்து கட்டி வைக்கிறதுக்கு பாக்குறா.
இந்த காலத்துல பொண்ணு எவ்வளவு கஷ்டம். அவங்கவங்க பொண்ணு கிடைக்காம எவ்வளவு சிரமப்படுறாங்க.
ஏய், நீ சொல்ற வயசுக்கு அவளுக்கு பேரன் பூட்டியெல்லாம் எடுத்திருக்கேன்.
அமுதா இருவாரு.
ஆ.
ஏண்டி, 70 வயசு ஆகி போகுது அந்த பிள்ளைக்கு. அந்த புள்ள இந்த கெரடு, முக்கா கெரடுல முழு கெரடு.
முழு பழுத்த பழம்.
70 வயசு கரடிய உட்கார வச்சு நல்லா குளிப்பாட்டி தலைக்கு ஒரு நெத்திக்கு ஒரு பொட்டை வச்சு உட்கார வச்சு பேரம்பேத்திக்கு ஆசீர்வாதம் பண்ணி பூ போடுற வயசுல அவளை கொண்டு மணவரையில ஏத்து நினைக்கிறாள்.
ஆயி போச்சு.
அவ குடும்பம் எப்படி இருக்கும்னு பாரு.
இதுக்கு இந்த லட்சத்துல உனக்கு மாப்பிள்ளை வேற நகை ஓட்டு வந்து தாலியை
வயசு எத்தனை இருந்தாலும் பொண்ணு பொண்ணு தானே.
ஆமா.
ஆமா.
ஒரு பொண்ணு, இதுக்கு மேல என்ன?
அந்த பொண்ணு
75 வருஷமா விக்காத பொண்ணை கொண்டு வந்து என் தம்பி கட்டலான்னு பாக்குறீங்க.
அமுதா எம்பிட்டு விவரமா பேசி வரல.
ஆ.
அந்த பொண்ணு உனக்கு சொந்தமா?
எங்க சின்னம்மா மக தான்.
புரியல.
இப்ப செத்து போனாங்களே அவங்க எங்க சின்னம்மா, அவங்க மகளுக்கு தான் இப்ப நான் சொல்றேன்.
அமுதா, இவ சின்னம்மா, சின்னம்மா தான் செத்து போனவ.
ம்.
அவ மகளுக்கு தான் பொண்ணு பாத்துருக்கான்.
அவ எத்தனாவது மகா?
அவ எத்தனாவது மகளா இருந்துட்டு போறா.
ஆ.
சின்னம்மாவே இந்த லட்சணத்துல அப்படின்னா அப்ப இவங்க பாத்துக்க, இவங்க வர்க்க வகையில என்ன?
உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வரனா பார்த்து
அம்மா.
சாமி, லாவரி.
அப்படின்னு பார்த்தேன்.
வா.
புதன் கிடைச்சாலும் பொண்ணு கிடைக்காதும்பாங்க. வியாழக்கிழமை எதுவும் வந்துட்டீங்களே, சரி இன்னைக்கு இந்த பொண்ணு விஷயமா பேசுறாங்களே, பாவம் ஒண்ணு முடிச்சு விடலாம் அப்படின்னு நான்
ஆ.
சாமி, இந்த பொண்ணை நீ வாரம் பூரா பேசினாலும் அங்க வேலைக்கு
வேணாம். திங்க, செவ்வாய், புதன், வியாழன், சனி, வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை இடையில விட்டாச்சு. எந்த கிழமையிலும் இது வேணாம். 70 வயசுல நான் தான் சொல்லிட்டேனே, அவ பட்டைய போட்டு உட்காந்து ஆசீர்வாதம் பேரம் பேத்தி பண்ண வேண்டிய கொண்டு வந்து மணவரை வச்சு யாக வளர்த்து என்ன கெட்டி மேல கட்ட இனி குடும்பமா இருந்தா
அவங்க ஒரு குடும்பமா இருக்கட்டும்னு நினைச்சேன்.
இருந்தா என்ன, இல்லாட்டி ஆ, குடும்பமா
திருப்புனா என்ன? போ அங்கிட்டு.
என்னமோ போங்கம்மா, இது என்னமோ புது கதையா இருக்கு.
குடும்பத்தை விட்டுட்டு சன்னியாசம் போற வயசுல கல்யாணம் பண்ணி வைக்கணுன்றா.
பொண்ணு கிடைக்காத இந்த காலத்துல, பொண்ணு கிடைக்காத காலத்துல ஏதோ சிக்க வச்சு விட்டோம்னா அவங்க ஒரு குடும்பம் ஆயிரும்னு நான் நினைச்சேன்.
நல்லா ஆகும் குடும்பமா.
உங்க சத்தத்துலதான் நான் வந்தேன்.
ஆமா, குடும்பம்
ஏதோ பொண்ணு விஷயமா பேசுறாங்களே, பொண்ணு பார்த்து முடிச்சு விடலாம் அப்படின்ட்டு.
வேணாம்மா, நீ போம்மா. போயிட்டு வா.
இவ
என்னமோ போங்க.
ஆ, ஆ. வாடிங்க. அவளை வேற பின்னாடி வேற காமிக்கிறதுக்கு முன்னால பார்த்தது போதும், பின்னால காமி.
75 வருஷமா ஒண்டி கட்டியா இருந்துருச்சு.
ஆ.
சாக போற நேரத்துலயாவது ஒரு ஆளு வேணுமேங்கிறதுக்கோசரம் இவ பிளான் போட்டு.
ஏன் தாய்ப்புல போய் படுத்து நல்லா தாய்ப்புல பேரன் பேத்தி மக்கா மக்கள் இருப்பாங்களா, அங்க படுக்க வேண்டியதானே. இந்த வயசுக்கு ஒரு தனியா ஒரு துணை வேணும்.
இதுக்கு தான் பாக்கி நான் இங்க ஒரு பிரச்சனையை நான் அவுக்கிறதே இல்லை. நம்ம வீட்டுக்குள்ள கூட இனிமேல் உட்காந்து பேசிக்கலாம்.
ஐயோ, நானே இப்ப நிறைய கதையை அவுக்கிறது அமுதான், என்ன வேணா நினைச்சுக்கோ. இந்த தும்ப பேரளவு இந்த கரகமெல்லாம் பாரு,
எதுல இருந்து புட்டி வந்துக்கிறானே தெரியல.
அந்த பள்ளத்துல தண்ணி நிறைய போச்சுன்னா அந்த நத்தை அப்படிதான் ஊடேறி வாசப்படி வரைக்கும் வரும். வாசப்படிக்கே வந்துட முடியும்.
ஆமா.
அந்த மாதிரி அதுவா வந்து என்ன பொண்ணு நாயம்மா, உன்னை யாரு கேட்டா உன் பொண்ணு நாயத்தை இவள யாராவது கேட்டாங்களா நீ?
அவ மாப்பிள்ளைக்கு எத்தனை போர்டு போடணும் போதே ஒரு போர்டு போட்டிருப்பேன்னு நினைச்சேன் நான். நீதே இவ்வளவு நேரம் அவளை பேச விட்டுட்ட.
என்னப்பா அது ஒண்ணுல உன் குடும்பத்தோட அது ஒரு கேவலப்பட்ட குடும்பமா இருக்குது.
நீ பாரு இந்த போன ஆமா.
நான் அப்புறம் பின்ன நான் கேட்கல. நீ உன் தம்பி நான் எடுத்துட்டு வரும்போது இப்படி ஒரு பொண்ணு வருதுன்னா அப்ப அவன் என்ன பரப்பாப்பா என்ன பேசுற?
உன் வீட்டுக்கு 1000 பேர் வர்றாங்கன்னா அப்ப நீ எப்படின்னு அதை சொல்லு முதல்ல.
யாரு?
ஆ.
என் வீட்டுக்கு தான் வாரிங்க, நான் யார் வீட்டுக்கும் போகல.
ஆமா ஆமா, இங்கதான் எடுக்கிறீங்க வீடியோ, வேற பக்கம் வந்து எடுத்திருந்தா நாங்களும் தான் வந்திருப்போம். நன்றி உறவுகளே.
ஆமா.